வாழ்த்துரை வாழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ومن شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والمحكم التنزيل: وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا مات الميت يقول الملائكة ما قدم ويقول بنو آدم ما أخر أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க சிறப்புமிகு விழாவின் தகுதிமிக்க தலைவர் அவர்களே மற்றும் உலமா பெருமக்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, சிறார்களே, மாணவ கண்மணிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றிதனை சலாமிலும் சமர்ப்பித்து எனது சிறிய உரையை ஆரம்பிக்கின்றேன். சிறப்புமிகு இந்த விழா இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அழகான ஒரு கட்டடம் நம்மளுடைய கண்ணுக்கு முன்னால் தென்படுகின்றன. அடிக்கல் நாட்டிய மருகும் ஹாஜியார் அவர்கள் இப்பொழுது இல்லை. ஹாஜா மைதீன் அவர்கள் அடிக்கல் நாட்டினார்கள். கட்டடம் உயர உயர பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் முடிவிட்ட சமயத்தில் அதை பார்த்து சந்தோஷம் அடைவதற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்து வைக்கவில்லை. தன் பக்கம் அவன் அழைத்துக் கொண்டான். புனிதமான உம்ராவுடைய காரியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது புனித ஸ்தலமான ஹரம் ஷரீஃபிலே அருகிலே அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டு நாமெல்லாம் ஆழ்ந்த துயரத்தில் இருந்தோம். இப்பொழுது அவர்கள் இல்லை. அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு, மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு இறைவனுக்காக வேண்டி இந்த கட்டடத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம் என்று ஆனந்தப்படும் அளவுக்கு அவர்கள் நேரடியாக இல்லை, நம்மளுக்கு முன்னாடி இல்லை.
ஹாஜா மைதீன் அவர்கள் எப்பொழுதும் ஒரு நல்ல சிந்தனையிலேயே இருந்தார்கள். மார்க்க கல்வியை போதிக்க வேண்டும், மக்கள் சீராக நடக்க வேண்டும், ஷரியத்தை அவர்கள் பேண வேண்டும், ஒழுக்கமிக்க மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நல்லவர்களாக மரிக்க வேண்டும் என்ற ஆவல் மருகும் ஹாஜியார் ஹாஜா மைதீன் அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருந்தது. இந்த மதரசாவை உருவாக்குவதற்கு முன்னால், தன்னுடைய இல்லத்தை மதரசாவாக ஆக்குவதற்கு முன்னால் என்னுடைய வீட்டுக்கு மருகும் ஹாஜா மைதீன் அவர்கள் வந்தார்கள். நான் பணியை முடித்துக் கொண்டு சும்மா இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களும் அவருடைய மச்சான் ஹாஜா அவர்களும் இருவர்களும் வந்தார்கள். வந்து என்னிடத்திலே ஆலோசனை செய்தார்கள். மற்ற மதரசாக்கள் நடக்கின்ற முறைகளை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதற்கு பின்னால் நாமும் ஒரு மதரசாவை உருவாக்க வேண்டும், பல மாணவர்கள் படிக்க வேண்டும், பல நபர்களை நாம் நல்லவர்களாக உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது நான் கூறினேன், புதிதாக ஒரு மதரசாவை ஆரம்பிப்பதற்கு முன்னால், அதற்காக வேண்டி நான் ஈடுபடுவதற்கு முன்னால் மதரசா நடந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் உதவி செய்தோமேயானால் அது பெரும் நன்மையாக இருக்கும். வெகு சீக்கிரமாக அந்த மதரசா உயர்வின் பக்கம் உயர்ந்து சென்று கொண்டே இருக்கும். ஆகையினால் அருமை சகோதரர் அப்துல்லா ஹசரத் அவர்கள் தனிமையிலே இருந்து ஆக வீடை வாடகைக்கு பிடித்து அவர்கள் மதரசா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறு இடத்திலே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தால், ஊக்கமளித்தால் நிச்சயமாக அவர்கள் சிறந்த முறையில் மாணவர்களை உருவாக்குவார்கள் என்று நான் கூறினேன். அதற்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய நாட்டம் வேறு. அப்துல்லா ஹசரத் அவர்களை பார்த்தார்கள், சந்தித்தார்கள், அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று முன் வந்தார்கள். அப்படிப்பட்ட எந்த நேரத்திலேயும் அவருடைய சிந்தனையில் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று இருந்து கொண்டே இருந்தன. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய பெரும் முயற்சியினால் அல்லாஹ்வுடைய கருணை உண்டு, அல்லாஹ்வுடைய உதவியும் உண்டு. இருந்தாலும் அவர்கள் சிறு வயதிலே இருந்தே இந்த நோக்கத்திற்காக வேண்டி அரும்பாடுபட்டார்கள். ஏறக்குறைய அவர்களுக்கு 10 வயது இருக்கும் பொழுது இந்த கூத்தாநல்லூருக்கு நான் வந்தேன்.
இந்த கூத்தாநல்லூருக்கு நான் படிப்பதற்காக வந்த நேரம் அவர்களுக்கு சுமார் 10 வயது இருந்திருக்கும். அந்த வயதிலே அவர்களை நான் பார்த்ததுண்டு, பழகியதுண்டு. அல்வானி குடும்பத்தார்களே கொஞ்சம் எனக்கு நெருக்கமானவர்கள். லத்தீப் அண்ணன் அவர்கள், அமீன் அண்ணன் அவர்கள், ஆக இப்படி ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு ஜியாவுதீன் அவர் அண்ணன் அவர்கள், இதுவெல்லாம் நம்மளுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள், பேர் உதவியாக இருந்தவர்கள். அவர்களுடைய உதவியை மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ஹாஜா மைதீன் அவர்கள் சிறு வயதிலே இருந்து ஆர்வம் உள்ளவர்களாக, தெளிவுள்ளவர்களாக, ஊக்கமுள்ளவர்களாக, எதையாவது சாதிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மேன்மையை தந்தான், பரக்கத்தை செய்தான், பொருளாதாரத்திலே மேம்பாட்டை கொடுத்தான், அழகிய மனைவியை கொடுத்தான், மக்களை கொடுத்தான். அந்த அவர்களுடைய ஊக்கத்திற்கு அந்த குடும்பத்தார்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள். ஆகையினால் அவர்கள் இருக்கும் பொழுதே ஒரு பெரிய ஸ்தாபனத்தை, மதரசாவை உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக நம்மளுக்கு நன்மை வந்து கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நம்மளுடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையில் பரக்கத்து அதிகமாகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற சிந்தனை வந்ததினால் தான் தன்னுடைய இல்லத்தை கொடுத்தார்கள். இல்லத்திலே மதரசா நடத்தினார்கள். அதற்கடுத்து ஒரு தனிப்பட்ட முறையில் மதரசா நடத்தப்பட வேண்டும், அது நிரந்தரமாக நடத்தப்பட வேண்டும், நிரந்தரமாக அந்த நன்மைகள் நம்மளுக்கு வந்து கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு அதிகமாகவே இருந்தது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த காரியத்தை நிறைவு செய்திருக்கிறார். அவர்கள் இல்லாவிட்டாலும் அவருடைய மனக்கண் முன்னால் அவருடைய அந்த சிந்தனையில் எதெல்லாம் உதித்ததோ அந்த முறையில் இந்த மதரசா உருவாகி நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுவதை போன்று வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இந்தல்லாஹ். உலகத்திலே எத்தனையோ பல செல்வந்தர்கள் இருக்கலாம், பல பொருள்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கலாம், ஆட்சி அதிகாரத்தை பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் அத்துணை நபர்களுக்கும் இது போன்ற ஒரு நல்ல பல காரியத்தை செய்வதற்குரிய எண்ணம் இல்லை. ஆனால் ஹாஜா மைதீன் சிறு வயதிலே இருந்தே இந்த எண்ணத்தை அவர்கள் மனதிலே கொண்டிருந்தார்கள். அதனால் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு கல்லூரியை போன்று மாணவர்கள் அதிகமாக இருப்பதை பார்த்தால் சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆண்களும் பெண்களும், அதை போன்று பெண்கள் மதரசாவில், இது மக்தமும் மட்டுமல்ல, ஆக பெண்கள் மதரசாவும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழகத்தை போன்று குர்ஆன் படிக்க கொடுக்கப்படுகிறது, தஜ்வீத் படித்துக் கொடுக்கப்படுகிறது, அதை போன்று மார்க்க சட்டங்கள் படித்துக் கொடுக்கப்படுகின்றன, தப்சீர் படித்து கொடுக்கப்படுகின்றன. இப்படி ஆக கல்லூரிகளிலே எந்த அளவுக்கு கல்வி இல்முகளை கற்றுக் கொடுக்கப்படுமோ அந்த அளவுக்கு சிறந்த முறையில் குறிப்பாக பெண் மக்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை இங்கே புகட்டப்படுகின்றன என்பதை ஆக மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும், அதை பாராட்ட வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், உங்களுக்கு மறுமையின் அளவுக்காக வேண்டி எதை முற்படுத்தினீர்களோ, எந்த நல்ல காரியத்தை உங்களுடைய மறுமைக்காக வேண்டி முற்படுத்தினீர்களோ அதைத்தான் நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைர். எந்த ஒரு சிறு நன்மையாக இருந்தாலும் பெரிய நன்மையாக இருந்தாலும் நாளை மறு உலகத்தில் நம்மளுக்கு பயனளிக்க வேண்டும், பிரயோஜனம் அளிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருவதற்கு அது காரணமாக இருக்க வேண்டும், நபியினுடைய நல்லாசியை நாம் அடைய வேண்டும், அதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்று எந்த நன்மையான காரியத்தை மறு உலகத்துடைய வெற்றிக்காக வேண்டி ஒரு மனிதன் செய்கிறானோ அந்த மனிதன் அந்த நன்மையை பெற்றுக் கொள்வான். தஜீதுஹு இந்தல்லாஹ், அல்லாஹ் இடத்திலே அதை கண்டிப்பாக பெற்றுக் கொள்வான். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்கும். உலகத்திலே செல்வத்தை திரட்டுவது, பணங்காசுகளை திரட்டுவது, மிகப்பெரிய கம்பெனிகளை உருவாக்குவது, கட்டடங்களை உருவாக்குவது அல்ல. நாளை மறுமையில் நம்மளுக்கு பயன் தரக்கூடிய நல்ல பல காரியங்களை செய்வதுதான், அதன் மூலம் நாம் வெற்றி பெற வேண்டும், சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய லட்சியம். உலக வாழ்க்கை மட்டுமல்ல, மிகுதமான மக்கள், நீங்களும் சரி நானும் சரி, உலகத்தை பற்றியே சிந்தனை அதிகமாக இருக்கிறது. உலகத்திலே நாம் சிறந்த முறையில் வாழ வேண்டும், செல்வம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும், மிகப்பெரிய பட்டம் பதவிகளை நாம் பெற வேண்டும், மக்கள் நம்மளை பாராட்ட வேண்டும். இந்த காரியத்திலே தான் நம்முடைய சிந்தனை சென்று கொண்டிருக்கிறது தவிர இதுவெல்லாம் நம்மளை விட்டு பிரிந்துவிடும். நாம் தனியாகத்தான் செல்ல வேண்டும். எந்த ஒரு நபரும் எந்த மிகப்பெரிய செல்வ சீமானாக இருந்தாலும் சரி, டாடா கம்பெனியினுடைய அந்த நிறுவனர் கூட இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது மிகப்பெரிய பணக்காரரில் ஒருவராக கருதப்பட்டார். அவர் உலகத்தை விட்டு பிரியும் பொழுது எதை கொண்டு சென்றார்? நாமும் அப்படித்தான். ஆக மூமினாக இருந்தாலும் மூமின் அல்லாத நபர்களாக இருந்தாலும் எதை நாம் கொண்டு செல்ல போகிறோம்? அத்துணையும் விட்டுவிட்டு நாம் தனியாக வந்தோம், தனியாகத்தான் போக போகிறோம். உலகத்திலே நாம் தாயினுடைய கருவறைகளை இருந்து பிறக்கும் பொழுது நாம் அம்மனமாக இருந்தோம். எந்த ஒரு துண்டு துணி கூட நம்மளுடைய சரீரத்திலே இல்லை. அந்த நிலைமையில் தான் மௌத்தாகிவிட்டால் நாம் செல்ல போகிறோம். ஆனால் அந்த கவன் கூட இருக்கும் பொழுது நம்முடைய மான மரியாதையை, அவுரத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் சுத்தப்படுகின்றன. கவன் ஆக இருவது எதற்காக வேண்டி என்றால், ஆக பக்கத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த அவுரத்தை பார்க்கக்கூடாது, அவர் தெளிவாக இருக்க வேண்டும், கண்ணியமான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் கவன் இடுகிறோம். இல்லை என்றால் அந்த கவன் துணி கூட நம்மளுடைய சரீரத்திலே இருக்காது. அந்த நிலைமையில் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறோம். இது எல்லோருக்குமே தெரியும். நாம் இறக்கப் போகிறோம். இறந்து விட்டால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் நாம் பயணிக்க வேண்டும். பயணம் முடியாது. தாயினுடைய கருவறைக்கு முன்னால் ஆழம் அருவாகிற இருந்தோம். அடுத்து தகப்பனுடைய முதுகண்ணிலே இருந்தோம். அடுத்து தாயினுடைய கருவறையிலே கொஞ்ச காலங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதற்கு அடுத்து இந்த உலகத்திலே நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு காலங்கள் வாழ்வோம் என்பது நம்மளுக்கு தெரியாது. அடுத்த வினாடி நம்மளுடைய உயிர் பிரிக்கப்படுமா அல்லது கொஞ்ச காலங்கள் ஆக இடைவிட்டு தாமதமாகி நம்மளுடைய உயிர் பிரிக்கப்படுமா என்பது தெரியாது. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எவ்வளவு காலங்கள் இருக்கிறது என்பது நம்மளுக்கு தெரியாது. கேரண்டி இல்லாத ஒரு வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று ஆக உலகத்திலே நம்மளை விட்டு எத்தனையோ பல நபர்கள் சென்று விட்டார்கள். நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்து இன்று வரை பிறந்து வாழ்ந்து மரித்தவர்கள் கோடான கோடி மக்கள். அந்த நபர்களுடைய பட்டியலில் நாமும் சேர்க்கப்படுவோம். நாம் இறந்ததற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. உலகத்தினுடைய வாழ்க்கையோடு நம்மளுடைய வாழ்க்கை முடிவடைந்து விட்டது. அதற்கு பின்னாடி எதுவுமே இல்லை என்றால் நாம் வெறுமனே சும்மா இருக்கலாம். ஆக நம்முடைய உயிர் உடலை விட்டு பிரிந்து விட்டதையானால் அதற்கு பின்னாடி நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. நரகமும் இல்லை, சொர்க்கம் இல்லை, எந்த வேதனையும் இல்லை, கேள்வி கணக்கு இல்லை, எதுவுமே இல்லை. நாம் மண்ணோடு மண்ணாகி மக்கி போய் விடுவோம் என்ற நிலைமை இருந்தால் நாம் வெறுமனே சும்மா இருக்கலாம், மறுமையுடைய சிந்தனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் இறந்ததற்கு பின்னாடிதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய துவக்கமே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, சொற்பமான வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழப்போகிறோம். அந்த வாழ்க்கைக்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை, நியமமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனை நம்மளுக்கு இல்லை. அன்பிற்குரியவர்களே, கபருடைய வாழ்க்கை எவ்வளவு காலங்கள் என்று நம்மளுக்கு தெரியாது. அந்த கபருடைய வாழ்க்கையில் நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய கபூர் வெளிச்சமாக ஆக வேண்டும் என்றால், நம்முடைய கபூர் விசாலமாக்கப்பட வேண்டும் என்றால், சுவன பூஞ்சோலையாக நம்முடைய கபூர் இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை தான் அதற்கு காரணம். உலகத்திலே நாம் எப்படி வாழ்ந்தோமோ அப்படித்தான் நம்முடைய கபருடைய வாழ்க்கை இருக்க போகிறது. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆக தைசூன கமா தைசூன தமூத்தூன, எப்படி நீங்கள் வாழ்கிறீர்களோ, இந்த உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நீங்கள் மரிப்பீர்கள். நீங்கள் எப்படி உலகத்தில் மரிக்கிறீர்களோ அதை போன்றுதான் நாளை எழுப்பப்படுவீர்கள்.
ஈமானுள்ளவர்களாக மரித்தால், சீரவிகளாக மரித்தால், சாலிகங்களாக மரித்தால் நீங்கள் நல்லவர்களாகவே இருக்கப்படுவீர்கள். உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை அனைத்துமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நீங்கள் உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து ஆக மரணத்தை மறந்து மறு உலகத்தை மறந்து உங்களுடைய வாழ்க்கை இருக்குமே ஆனால் உங்களுடைய விருப்பப்படியெல்லாம் மன விருப்பப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை போன்று அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை ஆக்க மாட்டார். எப்படி அல்லாஹ்விடத்திலே நாம் நடந்து கொள்கிறோமோ, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் அல்லாஹ் நம்முடைய விஷயத்திலே நடப்பான். அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டு அவனுடைய கட்டளையை ஏற்று நடந்து கொண்டு நபியினுடைய அந்த சுன்னத்தை முழுமையான முறையில் பின்பற்றி அவர்களுடைய விருப்பத்திற்கு நாம் வாழ்ந்தோமேயானால் நம்மளுடைய விருப்பப்படி இந்த உலக வாழ்க்கை இருக்கும். அவர்களுடைய விருப்பப்படி இல்லை என்றால் நிச்சயமாக நாம் விரும்பக்கூடிய விதத்தில் இந்த உலக வாழ்க்கை இருக்காது என்பதை உண்மையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நீண்ட நேரம் பேச வேண்டும் என்றாலும் நேரம் இல்லை, சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஆக ஒருவன் இந்த உலகத்தை விட்டு ஆக மரிக்கிறான் என்றால் மரித்த உடனே மக்கள் பேசுகிறார்கள். மரித்தவுடன் இறந்தவுடன் அங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன பேசுவார்கள் தெரியுமா? அதை போன்று வானவர்கள் என்ன பேசிக் கொள்வார்கள் என்று தெரியுமா? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் மையித்து, ஒரு மனிதர் மரித்து விட்டாரேயானால், ஒரு மனிதர் மரித்து விட்டாரேயானால் யகூலுல் மலாயிகா, வானவர்கள் தங்களுக்கு மத்தியிலே பேசுகிறார்கள், மா கத்தம, இவர் என்ன நன்மையான காரியத்தை உலகத்தில் இருக்கும் பொழுது இவர் முற்படுத்தி வைத்தார். மறு உலக வெற்றிக்காக வேண்டி, மறு உலகத்துடைய சிறந்த வாழ்க்கைக்காக வேண்டி அதை என்ன நன்மையான காரியத்தை முற்படுத்தி வைத்தார் என்று தங்களுக்கு மத்தியிலே பேசுகிறார்கள். எதை சாதித்தார், எந்த நன்மையை செய்தார், எதை விட்டு வந்திருக்கிறார் என்பதாக பேசுகிறார்கள். ஆனால் மனிதன் என்ன பேசுகிறான் தெரியுமா? ஆக மனிதர்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டார், எப்போதும் எதை விட்டு சென்றார், அவருடைய மனைவி மக்களுக்காக வேண்டி, அவருடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டி என்ன சொத்து சுகங்களை விட்டு சென்றார் என்றுதான் மனிதர்கள் பேசுவார்கள். ஆனால் மலக்குகள் என்ன நன்மையான காரியத்தை முற்படுத்தி வைத்திருக்கிறார் என்று வானவர்கள் பேசிக் கொள்வார்கள் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மாதிரி நாம் எதை இந்த உலகத்திலே ஆக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நன்மையை சேகரித்தோமோ, முற்படுத்தி வைத்தோமோ, அந்த நன்மையான காரியங்கள் அனைத்தும் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும். நம்முடைய கபரிலே நம்மளுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தும், பிரகாசத்தை ஏற்படுத்தும், விசாலத்தை ஏற்படுத்தும். அந்த சொர்க்கத்துடைய உணவுகளை கபரிலே நாம் உண்ணலாம். அன்பிற்குரியவர்களே, அந்த அளவுக்கு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா எதன் மூலம் கொடுக்கிறார் என்றால், நம்மளுடைய உலக வாழ்க்கையினுடைய தரத்தை வைத்துத்தான். உலகத்தினுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அப்படித்தான் கபருடைய வாழ்க்கை இருக்கும். கபருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ மனுஷனுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். நாம் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் சுவர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும். மனிதனுடைய லட்சியமே சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான். அன்பிற்குரியவர்களே, மனிதர்கள் உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் இரண்டு பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, சுவர்க்கத்தின் பாதையில் ஒரு சாரார் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு சாரார் நரகத்தை நோக்கி அவர்கள் வெகு சீக்கிரமாக நடைபோடுகிறார்கள். இதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, இன்னல் அப்ரார லஃபீ நஈமின் வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம். நல்லவர்கள் சுவர்க்கத்திலே பிரவேசிப்பார்கள், கெட்டவர்கள், தீவியவர்கள், பாவிகள் நரகத்திலே அவர்கள் பிரவேசிப்பார்கள் என்று இரு சாரார்களாக அல்லாஹ் தஆலா பிரித்து வேதத்தில் ஆக பதிவிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, நாம் சொர்க்கத்தை நோக்கி ஆக நடக்கக்கூடியவர்களாக பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த சமயத்திலேயும் மறுமையினுடைய சிந்தனை வேண்டும், மரணத்துடைய சிந்தனை வேண்டும், சொர்க்கத்தை பற்றிய ஞாபகம் வேண்டும், ஆனால் நரகத்தை பற்றிய பயம் இருக்க வேண்டும். நரகத்தை பற்றிய பயமும் வேண்டும். அதை போன்று சொர்க்கத்தை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுப்பான் என்ற ஆசையும் நம்மளிடத்திலே இருக்க வேண்டும். அதற்கு தகுந்த ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து மரிப்பதுதான் மனிதனுடைய லட்சியமாக இருக்கும். ஆக மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும், செல்வ சீமானாக வாழ வேண்டும், உலகத்துடைய பணக்காரர்களில் நம்முடைய பட்டியல் இருக்க வேண்டும், பேர் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய லட்சியம் அல்ல. நிச்சயமாக நம்முடைய லட்சியம் மறுமையில் சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான். அன்பிற்குரியவர்களே, அந்த குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மர்ஹூம் ஹாஜா மைதீன் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு, பிள்ளைகளுக்கு அல்லாஹ் சபரும் ஜமீலை அழகிய பொறுமையை தருவானாக. அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி, இறந்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக அவர்களை ஆக்குவானாக. அபி உசைதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். அபி உசைதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தோம். அந்த சமயத்தில் ஒரு நபர் வந்தார், ஒரு மனிதர் வந்தார். இது ஜாது ருஜுலுன் அன மின் பனி சலமா, பனி சலமா கூட்டத்தார்களில் ஒரு மனிதர் நபியினுடைய சமூகத்திற்கு வந்தார். வந்தவர் கேட்கிறார், வந்தவர் இப்படி கேட்கிறார், நாமும் அதை கேட்க வேண்டும், அதன்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி, நாமும் அதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். வந்தவர் நபியினிடத்திலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஆக எந்த ஒரு என்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி அவர்கள் இறந்ததற்கு பின்னாடியும் நான் செய்யக்கூடிய உபகாரங்கள் ஏதாவது இருக்கிறதா? இருக்கும்போது உபகாரம் செய்கிறோம், இருக்கும்போது உபகாரம் செய்கிறோம். ஆனால் என்னுடைய பெற்றோர்கள் என்னை விட்டு இறந்ததற்கு பின்னால், இந்த உலகத்தை விட்டு மரித்ததற்கு பின்னால் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஏதாவது உபகாரம் இருக்கிறதா, நன்மை இருக்கிறதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அந்த தோழர் கேட்கிறார், அந்த மனிதர் கேட்கிறார். அப்பொழுது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 காரியத்தை குறிப்பிட்டார்கள். எத்தனையோ பல காரியங்கள் இருந்தாலும் 5 காரியத்தை குறிப்பாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கினார்கள். அதில் முதலாவது, அவர் இறந்து விட்டவர்களுக்காக வேண்டி பெற்றோர்களாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இறந்தவர்களுக்காக வேண்டி, பெற்றோர்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய முதலாவது உபகாரம் அஸ்ஸலாத்து அலைஹிமா, அந்த இருவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வதாக இருக்கும். அஸ்ஸலாத்து அலைஹிமா, அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி எப்பொழுதுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ கருணை காட்டு, இரக்கம் காட்டு. நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு எங்கள் மீது கருணை காட்டினார்களோ, இரக்கம் காட்டினார்களோ, பரிவு காட்டினார்களோ, எங்களுக்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்தார்களோ, அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி நீ கிருபை காட்டு, இரக்கம் காட்டு என்று அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வது முதலாவது. எல்லா சமயத்திலையும் எல்லா சூழ்நிலைகளையும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்ததாக அல் இஸ்திக்பாரு லஹுமா, பெற்றோர்களுக்காக வேண்டி பிழை பொறுக்க தேடுவதாக இருக்கும். அவர்களும் மனிதர்களா? அவர்கள் அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ எத்தனையோ பல தீமைகளை செய்திருக்கலாம். அவர்கள் மனிதர்கள். உலகத்திலே பிறந்த மனிதர்கள் அத்துணை நபர்களும் பரிசுத்தவான்கள் என்று கூற முடியாத நபிமார்களை தவிர, நபிமார்கள் மட்டும்தான் மௌசூமீன்கள். மற்றவர்கள் யாராக இருந்தாலும் ஆக பாவத்தை குற்றத்தை செய்தவர்களாகத்தான் இருக்க முடியும். அதை விட்டும் நாம் தப்பித்தவர்களாக இருக்க முடியாது. ஆகையினால் அவர்களுடைய குற்றம் குறைகளுக்காக வேண்டி நாம் எப்பொழுதும் பிரார்த்தனை, இஸ்திக்பார், பிழை பொறுக்க தேட வேண்டும். இறைவா, எங்களுடைய பெற்றோர்களுடைய குற்றங்களை மன்னித்து விடு. பெற்றோர்களுக்காக வேண்டி மட்டுமல்ல, மனைவிக்காக வேண்டியும், கணவனுக்காக வேண்டியும், பிள்ளைகளுக்காக வேண்டியும், உறவினர்களுக்காக வேண்டியும் நாம் எப்பொழுதும் இஸ்திக்பார், பிழை பொறுக்க தேட வேண்டும். முதலாவது பிரார்த்தனை புரிய வேண்டும். அடுத்ததாக பிழை பொறுக்க தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரத்திலேயும் நம்முடைய பெற்றோர்களை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய சிந்தனைகளில் இருந்து அவர்கள் ஓரமாக ஒதுங்கிவிடக்கூடாது. அவர்களை எப்பொழுதுமே நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்து வயின்பாகு அகதியுமா பாதகுமா, அவர்கள் இறந்ததற்கு பின்னாடியும், பெற்றோர்கள் இறந்ததற்கு பின்னாடியும் அவர்கள் எந்தெந்த காரியத்தை எல்லாம் செய்வதாக வாக்களித்தார்களோ, அவர்கள் எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதுமே நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ, அவர்கள் வாக்களித்தார்களோ, அந்த காரியங்களை நிறைவேற்றிக் கொண்டே இருப்பதாக இருக்கும். அவர்களுடைய ஆக உறுதிமொழிகளை, வாக்குறுதிகளை எப்பொழுதும் நிறைவேற்ற வேண்டும். ஆக தகப்பன் இருக்கும் பொழுதுதான் நடக்கும், ஆக தகப்பன் இறந்து விட்டால் அது நின்றுவிடும் என்ற நிலைமைகள் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே அந்த நன்மையான காரியங்கள், அவர்கள் வாக்களித்த அந்த நன்மையான காரியங்கள் அது நிறைவேற்றப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். நான்காவதாக சிலத்துள்ளத்தி லா தூசுலு இல்லா பிஹிமா, பெற்றோர்கள் மூலமாக நம்மளுக்கு ஏற்பட்ட நம்மளுடைய உறவினர்கள், இரத்த உறவுகள், பந்துக்கள், அப்படிப்பட்ட உறவுகளை நாம் அனுசரித்து பேணி வாழ வேண்டும். நம்மளுடைய தாய் தந்தைகள் மூலமாக நம்மளுக்கு கிடைத்த அந்த உறவு இருக்கிறதே, அந்த உறவை நாம் பேண வேண்டும். அவர்களை அரவணைக்க வேண்டும், அவர்களை ஆதரிக்க வேண்டும், அவருடைய சுகதுக்கங்களில் கலந்து கொள்ள வேண்டும். அவர்களை ஆக மனம் கோணாமல் ஆக அவரிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் பெற்றோர்களுக்கு இது நாம் செய்யக்கூடிய முக்கியமான காரியம். அடுத்து இறுதியாக சொன்னார்கள், வைக்ராமு சதீகிஹிமா, பெற்றோர்களுடைய ஆக நண்பர்கள், தாய்க்கு தோழிகள் இருக்கலாம், தெரிந்தவர்கள் இருக்கலாம், தகப்பனுக்கு நம்முடைய தந்தைக்கு ஆக நெருக்கமான நண்பர்கள் இருக்கலாம், அவர்களையெல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டும். பெற்றோர்களுடைய நண்பர்களை, உறவினர்கள் மட்டுமல்ல, நண்பர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த ஐந்து காரியங்கள், இன்னும் எத்தனையோ பல காரியங்கள் இருக்கலாம். ஆனால் மாணவி அவர்கள் உரைத்தது இந்த ஐந்து காரியங்களை பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். ஆக அப்துல்லா ஹசரத் அவர்கள் ஆக ஒரு பல்கலைக்கழகமாகவே இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் ஆக நான் மதரசாவில் இருக்கும்போது பார்த்த அந்த சிந்தனை வருகிறது. அன்பிற்குரியவர்களே, ஆக பல நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் மாணவிகளும் இங்கே படிக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது இவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தும் மர்ஹூம் ஹாஜா மைதீன் அவர்களுடைய கபரை வெளிச்சமாக்கி கொண்டே இருக்கும். அது நடந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம், இந்த மதரசா நடந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம், அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் நிச்சயமாக பெரும் பெரும் நன்மைகள் மீட்டர் ஓடிக்கொண்டே இருக்கும். அவருடைய விஷயத்தில் நன்மைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு நல்ல வாய்ப்பை அப்துல்லா ஹசரத் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்நாளை அல்லாஹ் தஆலா நீளமாக்க வேண்டும், நீண்ட வாழ்நாளை கொடுக்க வேண்டும், ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தகப்பனாரிலே இருந்து அத்துணை மக்களையும் ஆலிமாக ஆக்கியிருக்கிறார்கள். ஆக பொறாமைப்பட வேண்டிய விஷயம்.
நானெல்லாம் வருத்தப்பட வேண்டிய விஷயம், அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று பல நேரங்களில் வருத்தப்பட்டிருக்கிறேன். ஆக அத்துணை மக்களையும் ஆலிம்களாக ஆக்கியிருக்கிறார்கள். ஆக மார்க்கை சேவை சேமிக்கக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கிறார்கள். அத்துணை நபர்களும் தங்களுடைய அந்தந்த இடத்திலே இருந்து கொண்டு இது போன்ற மார்க்க பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது, ஆக நாளை மறுமையில் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பல மாணாக்கர்களை, பல நூற்றுக்கணக்கான மாணாக்கர்களை இந்த உலகத்திலே விட்டு செல்கிறார்கள் என்பதுதான் அது நிதர்சனமாக இருக்கும். ஆக கல்வியை கற்று அதன் மூலமாக நன்மை சேர வேண்டும், பிள்ளைகளை பெற்று அதன் மூலமாக நன்மைகள் சேர வேண்டும். சதக்கத்தும் ஜாரியா நிலையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையான தர்மத்தின் மூலமாக இது போன்ற மதரசாக்கள், மஸ்ஜிதுகள், ஆக கல்லூரிகள், இதன் மூலமாக அவர்களுக்கு நன்மை சேர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உஸ்வத்துல் ஹஸனா என்ற மதரசாவில் பணியாற்றக்கூடிய அத்துணை ஆசிரிய பெருமக்களுக்கும் அல்லாஹ் தஆலா இம்மை மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் வழங்குவானாக. அவர்களுக்கு நீண்ட வாழ்நாளை தந்தருவானாக. கட்டடத்தை கட்டி வக்ஃபு செய்து அந்த திறப்பு விழா காணும் சமயத்தில் இல்லாமல் போய்விட்டார்களே, அப்படிப்பட்ட அந்த மர்ஹூம் ஹாஜா மைதீன் அவருடைய கண்ணுக்கு இந்த காட்சியை அல்லாஹ் காண்பிப்பானாக. அவர்கள் இறந்தாலும் அன்னரையில் அவர்கள் இருந்தாலும் இந்த காட்சியெல்லாம் அவர்கள் பார்க்க வேண்டும், பேசக்கூடிய செய்திகளை எல்லாம் அவர்கள் கேட்க வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷம் அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து, இறக்கும் பொழுது ஈமானோடு இறந்து, நாளை மறுமையில் எழுப்பப்படும் பொழுது நல்லவர்களோடு சேர்த்து எழுப்பப்பட்டு அவனுடைய தனிப்பெரும் கிருபையின் மூலம் நாம் எல்லாம் சுவர்க்கத்தில் பிரவேசிக்க வேண்டும். அதற்கு தகுந்த ஒரு சிறந்த வாழ்க்கையை, ஒழுக்கமான வாழ்க்கையை, பயபக்தி மிக்க வாழ்க்கையை வாழ்ந்து மரிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்மை சார்ந்தோர்கள் அத்தனை நபர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.